புதிதாய் பூத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் துணிவு அவசியம். அந்த துணிவோடும் தன்னம்பிக்கையோடும் வெற்றியை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களை வெற்றியாளராக்கி ரசித்து பார்ப்பதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்த மிக தெளிவான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு பேராசிரியர் பஞ்சநாதன் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் 044 4596 9595. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வஜமானாய ஸ்வாகாக. ஓம் விருஷ்பத்வஜாய வித்மகே க்ரூணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் அஸ்மத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம், உங்கள் துன்பங்கள் நீங்க பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் பேராசிரியர் பஞ்சநாதன், நங்கநல்லூர்.
சார், நீங்க சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் துன்பங்கள் நீங்குவதற்கான வழி அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒரே ஒரு விஷயம் தான் பிரதானமாக அந்த இடத்துல முன்ன வந்து நிக்குது. பிராக்டிக்கலா நம்ம யோசிச்சோம்னாக்க பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைங்களா? பணம் இருந்தால் பல மார்க்கத்துல நம்முடைய பிரச்சனைகளுக்கான வழிகளை நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இந்த பண வரவிற்கான வழிமுறை எங்களுக்காக சொல்லுங்க சார்.
அதாவது நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னைக்கு வாழ்க்கையில தேவைப்படுகிறது. அதாவது கூடவே ஒரு சிறு செய்தியும் சேர்த்து சொல்ல போகிறேன். இந்த பெண்களுக்கு தங்க நகைகள் நிறைய வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் எங்களால் வாங்க முடியலையே சார், அதுக்கு வழி சொல்லுங்கன்னு தொடர்ச்சியாக என்னை தொடர்பு கொண்டு கேட்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து பதில் சொல்கிறேன். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசியில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை கிருஷ்ணருக்கு அவல் உப்மா செய்து கிருஷ்ணருக்கு நீங்கள் படைக்கலாம். வீட்டிலேயே செய்து பாருங்க. இதை ஒவ்வொரு ரோகிணி நட்சத்திரத்திலையும் நீங்கள் செய்து கொண்டு வந்தால் வீட்டிலே மெல்ல மெல்ல பண செழிப்பு ஏற்படுவதை உணரலாம். அதை போல தங்க நகை நிறைய வீட்டில் சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தன்று நகைகள் வாங்கி பாருங்கள். கிருஷ்ணரை போய் கோயிலை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு நீங்க போய் நகைகள் வாங்கி பாருங்கள், தங்க நகைகள் நிறைய பெருகும்.
ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கு போய் தங்க நகைகள் வாங்கினா பெருகும் அப்படின்னு நீங்க சொன்ன தகவல் ரொம்பவே புதுமையா இருந்தது சார். ஆனா எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து கையில காசு இருக்கோ இல்லையோ கடன் வாங்கியாவது போயிட்டு 1 கிராம் தங்கமாவது எல்லாரும் வாங்குறாங்க இல்லைங்களா?
ம் ம் ஆமா.
உண்மையாவே அப்போ வந்து பணம் பெருகுமா, செல்வம் செழிக்குமா, தங்கம் சேருமா?
ஆ
இதனுடைய விட நம்ம தொடர்ந்து பார்ப்போம் சார். ஒரு நேர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
வணக்கம். நான் முசிறியிலேருந்து சந்திரா பேசுகிறேங்க மேடம்.
சந்திரமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்காக சந்தோஷுக்காக கேட்குறேன்.
ஓகேமா, அவருடைய டேட் ஆஃப் பர்த்?
சந்தோஷ் 17/9/86.
பிறந்த நேரம்? அம்மா உங்க டிவி வால்யூம் ஃபுல்லா கம்மி பண்ணிடுங்க.
86 புதன்கிழமை.
சந்திரமா டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு போன்ல எங்க கூட பேசுங்க. அவருடைய பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
நேரம் வந்து 6:39 சார் மேடம்.
காலையா மாலையாமா?
மாலை 6:39 மேடம், புதன்கிழமை மாலை.
ஓகே. ராசி மற்றும் நட்சத்திரம்? ராசி மற்றும் நட்சத்திரம் சந்திரமா?
ராசி கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம்.
என்னம்மா கேட்கணும் இன்னைக்கு அவருக்காக?
தம்பிக்கு வேலை எப்போ கிடைக்கும், திருமணம்.
ஓகே சரி, இப்ப கணித்து சொல்வாரு, கேட்கலாம்.
சரி அம்மா, உங்களோட மகனுடைய ஜாதகத்துல அவர் பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி அழகான பௌர்ணமி திதியில பிறந்திருக்கிறாருமா. அவருடைய வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும். பொதுவாகவே இந்த பௌர்ணமி திதியிலே பிறக்கிற போது அது முறைப்படியாக தெய்வ வழிபாடுகள் செய்து கொண்டு வரக்கூடியவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைகிறது. உங்க மகனுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு 2019ஆம் ஆண்டு நல்ல வேலை அமையும்னு இருக்கு. 19ஆம் ஆண்டிற்குள்ளேயே சிறு சிறு வேலைகள் இவர் கிடைக்கக்கூடிய வேலைகளை செய்துகிட்டு இருக்கட்டும். 19ஆம் ஆண்டு மிகச்சிறந்த வேலை அமையும். திருமண விஷயம் கேட்டீங்க, அவருக்கு நல்ல வேலை அமைவதற்கு முன்பாகவே வரக்கூடிய ஆண்டே திருமணமும் கூடிவிடும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, சசிரேகா பேசுகிறேன் மேடம்.
எங்கிருந்து கால் பண்றீங்கம்மா?
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
என் பையனுக்கோசரம் கேட்கணும்.
அவருடைய பெயர்?
புகழேந்தி.
Date of birth?
14/5/2000.
பிறந்த நேரம்?
ஞாயிற்றுக்கிழமை 6:05 மாலை.
ஓகேமா, ராசி மற்றும் நட்சத்திரம் என்ன?
அது தெரியல, அவனுக்கு ஜாதகம் இன்னும் எழுதலை.
பரவாயில்ல பரவாயில்ல, என்னம்மா கேட்கணும் புகழேந்திக்காக?
அவன் டிப்ளமோ நர்சிங் பண்ணுறான். இப்போ என்னை விட்டுட்டு அவங்க அப்பா கூட போயிட்டான்.
சரி,
அவன் எப்படி இருப்பான் என்னான்னு கேட்கணும்.
ஓகே சார், இப்ப இதற்கான தீர்வுகள் கொடுப்பாரு, கேட்கலாம்.
அம்மா, உங்களுடைய பையன் வந்து ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசிமா. என்ன நட்சத்திரம் என்ன ராசி தெரியலைன்னு சொன்னீங்க. இந்த நட்சத்திரமும் ராசியும் தெரிந்து கொள்வது மிக அவசியம்.
ஆ ஆ
திருக்கோயில்களுக்கு சென்று பூஜை செய்கிற போது நமக்கு பூரணமான பலன் கிடைக்கணும்னா இந்த மாதிரி நட்சத்திரம் ராசியை தெரிஞ்சுக்கணும். உங்க பையனுக்கு ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி.
ஆ ஆ
இன்னொரு கவலையை தெரிவிச்சீங்க, அதாவது மகன் என்னோட இல்லை தந்தையாரோட இருக்கிறாரு அப்படின்னு செய்தியை சொன்னீங்க.
ஆ
நீ கவலைப்படாதீர்கள்.
ஆ.
2019ஆம் ஆண்டிலிருந்து உங்கள் மகன் உங்கள் மீது அதிக அன்பு காட்டுவார், உங்களை நேசிப்பார், உங்கள் அருகிலேயே வந்து இருப்பார். அவருக்கு நல்ல காலம் என்பது இன்னும் 3 மாதங்களில் தொடங்குகிறது. வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம், யார் பேசுறீங்க?
புதுவையிலேருந்து ஜமுனாராணி பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக தான் மேடம்.
ஓகே, உங்க டேட் ஆஃப் பர்த்?
21/1/1966 மேடம்.
பிறந்த நேரம்?
நேரம் தெரில மேடம்.
பரவாயில்ல, ராசி மற்றும் நட்சத்திரம் தெரியுங்களாமா?
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி.
என்னம்மா கேட்கணும் உங்களுக்காக?
நான் ஒரு 16 வருஷத்துக்கு முன்னே ஒரு இடம் பிளாட்டு வாங்கியிருந்தேன் மேடம், வீட்டு மேலே.
சரி சரிங்க.
அது இப்போ வந்து ஓரளவுக்கு வருவாய்த்துறை மூலயமா கிளியர் ஆகிடுது.
ஓகே
இருந்தாலும் வந்து அதை பணம் உள்ளவங்க அதை விடாமல் அங்கங்கே லஞ்சம் கொடுத்துட்டு பிடிச்சி வச்சுருக்காங்க.
ஓகேம்மா, கவலைப்படாதீங்க.
என் நேரத்துக்கு மூவ் பண்ணால் அது கிடைக்குமா என்னன்னு ஐயாட்ட கேட்கலான்னு.
ஓகே, கவலைப்படாதீங்க சார், இப்ப இதற்கான வழிமுறைகள் கொடுப்பாரு, கேட்கலாம்.
சரிங்கம்மா. அம்மா ஜமுனாராணியம்மா, அந்த நிலம் வந்து எந்த திசையில இருக்குமா உங்க ஊர்ல?
எனக்கு வந்து பாண்டிச்சேரி கோரிமோடு.
அந்த நிலம்ங்கிறது கிரவுண்டா வச்சிருக்கிறீங்களா, ஏக்கர் கணக்கில் உள்ள நிலமாமா?
இங்கே வீட்டு மேலே பிளாட் போட்டிருக்காங்க.
வீட்டு மனை. சரி, வீட்டு மனை சுத்தி வேலி போட்டிருக்கீங்களா? ஏதாவது காம்பவுண்ட் வால் கட்டிருக்கீங்க?
நாங்கள் போடல சார், ஆக்கிரமிப்பு பண்ணவங்க போட்டிருக்காங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணினவங்க போட்டிருக்காங்க இல்லையா?
ம் ம்
சரிங்கம்மா. இப்போ நீங்க என்ன செய்யணும், அந்த இடத்துல உள்ள கொஞ்சம் மண்ணை எடுக்க முடியுமாமா வெளியே, ஒரு கைப்பிடி அளவுக்கு?
எடுக்க முடியும் ஐயா.
சரிங்கம்மா, அந்த கைப்பிடி அளவுக்கு மண்ணை எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்க என்ன செய்யணும், பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோயிலுக்கு போகணுமா. அந்த மாசாணியம்மனுக்கு முன்னால அந்த மண்ணை வந்து நீங்க கொண்டு போன மண்ணை எடுத்து வச்சு அதுல உங்க பேரையும் எழுதி மாசாணியம்மனுக்கு முன்னால வச்சு நீங்க நீதி கேட்கலாமா. எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரியான நீதி தரக்கூடியவள், தவறு செய்தவர்களை தண்டிக்கக்கூடியவள் மாசாணி. ஆகவே அவள் முன்னாலே வைத்து அந்த மண்ணிலே உங்களுடைய யாருடைய பெயரோ, உங்கள் பெயரில் அந்த நிலம் இருந்தால் பெயரை எழுதுங்க. தொடர்ச்சியாக அமாவாசை தினங்களிலே, 3 அமாவாசை தினங்களிலே அவளை சென்று வழிபடுங்கள். உங்கள் கோரிக்கை முழுமையாக அவளால் ஏற்கப்பட்டு உங்களுக்கு சந்தோஷம் வரும்.
அழைப்பிற்கு நன்றி. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினால் தங்கம் நிறைய சேருமா? இடைவேளைக்கு பிறகு தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. ஜோதிடம் குறித்த மிக தெளிவான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துட்டு இருக்காரு பேராசிரியர் பஞ்சநாதன் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் 044 4596 9595. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து ராம்குமார் மேடம்.
ராம்குமார் சார் சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்கு தான் மேடம்.
ஓகே, உங்க டேட் ஆஃப் பர்த்?
31/7/1968.
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் தெரியல மேடம்.
பரவாயில்ல.
துளாராசி, சித்திரை நட்சத்திரம்.
என்ன சார் கேட்கணும் உங்களுக்காக?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறேன் மேடம். இப்போ இதே வேலையில் தான் இருப்பேனா இல்லை ஏதாவது தொழில் பண்ணுவேன்னா பொருளாதார ரீதியாக எப்படி இருப்பேன்?
ஓகே சார், இப்ப இதற்கான தீர்வுகள் கொடுப்பாரு, கேட்கலாம்.
ஐயா, உங்களுடைய ஜாதகத்துல துலா ராசின்னு சொல்கிற போது தற்போது ஏழரை நாட்டு சனி இருக்கிறது. நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏழரை நாட்டு சனி முடியக்கூடிய தருவாயில தான் நீங்க இருக்கீங்க. சில மாதங்களிலே டிசம்பர் மாதத்தோடு ஏழரை நாட்டு சனி முடிய போகுது. அதன் பிறகு நீங்கள் ஒரு சிறு தொழில் தொடங்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொழில் விரிவடையும். இதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு நேரம் கிடைக்கிற போது மணக்குள விநாயகரை வணங்கி வாருங்கள். அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். மெல்ல மெல்ல உங்களுடைய வியாபாரம் விரிவடையும். டிசம்பர் மாதத்திற்கு பிறகு குறிப்பாக 2018ஆம் ஆண்டிலிருந்து உங்கள் வாழ்க்கையிலே பொருளாதார வளம் பெருகும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், நான் ஈஸ்வரமூர்த்தி பல்லடமுங்க.
எங்கிருந்து கால் பண்றீங்க சார்?
பல்லடமுங்க.
சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக தான் பண்ணணும் மேடம்.
உங்க date of birth?
12/5/1971.
Okay sir, உங்க டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுறீங்களா? நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவா பேசலாம்.
ஓகேங்க மேடம்.
ஓகே, பிறந்த நேரம் சொல்லுங்க.
12/5/1971.
பிறந்த நேரம் சார்?
11:45
ஏஎம்மா பிஎம்மா?
AM.
Okay, ராசி மற்றும் நட்சத்திரம்?
கேட்டை விருச்சிகராசி, கடகலக்கணம்.
என்ன சார் கேட்கணும் உங்களுக்காக?
தொழில் வந்து சுமாராகவே இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த தொழிலுமே சரியாக அமையல. இப்போதைக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதானுங்க மேடம்.
ஓகே சார், கவலையப்படாதீங்க, இதற்கான தீர்வுகள் சார் கொடுப்பாரு, கேட்கலாம்.
ஓகேங்க.
நண்பரே, உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பிறந்திருக்கிறது கடக லக்னம், தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. கடக லக்னம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் சிறந்து விளங்கணும்னா அவருடைய லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் வந்து மிக சிறப்பாக இருக்கணும். அந்த லக்னாதிபதி உங்களுடைய ஜாதகத்திலே நீச்சமாக இருப்பதனாலே மனதிலே சோர்வு, சில சமயம் இதைத்தான் செய்வேன் என்ற ஒரு தீர்மானமான போக்கு, அப்படி இந்த போக்கில் இருக்கிற போது அந்த பிளெக்சிபிலிட்டி இல்லாததுனாலையும் வாழ்க்கையில் பிசினஸ்ல கொஞ்சம் செழிக்க முடியாத சூழ்நிலைகள் வருகிறது. நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன், செய்யுங்க. மெல்ல மெல்ல வியாபாரத்திலே உங்களுக்கு நல்ல லாபம் தெரியும். அதாவது அருகில் உள்ள அம்மன் கோயிலிலே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு நீர் எடுத்து கொடுத்து வாருங்கள். தொடர்ச்சியாக செய்து வந்தால் உங்களுடைய என்ன பிசினஸ் பண்றீங்களோ அந்த பிசினஸ்ல நல்ல லாபம் உண்டாகும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி சார். அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினால் எங்க பீரோ லாக்கர் ஃபுல்லா தங்கம் சேருமா?
ஆமா, அதாவது அக்ஷய அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா அக்ஷய பாத்திரம்னு சொல்றோம். அள்ள அள்ள குறையாத பாத்திரம். அதனால கேட்பதை கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த அக்ஷயத்தை சொல்றோம். அதுல இந்த திருதியை திதியில் அது வருகிறது, அக்ஷய திருதியை. இந்த நாட்களிலே பொருள்கள் வாங்கினால் பெருகும் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு. நாம வந்து தெய்வ வழிபாடு எதை செய்தாலும் எந்த கோரிக்கைக்காக நம்மளுடைய வழிபாடு இருக்கிறதோ நிச்சயமாக அந்த கோரிக்கை அந்த நாளிலே நிறைவேறும். இது காலப்போக்கிலே மெல்ல மெல்ல வளர்ந்து வெள்ளை பொருள்கள் வாங்குங்கள் என்று ஆரம்பத்திலே தொடங்கியது. வீட்டில் நீங்க உப்பு வாங்கலாம், சாதாரண வெள்ளை பொருட்களை உப்பு வாங்கினாலே அந்த நாளிலே நல்ல உங்க வீட்டில் செல்வ செழிப்பு பெருகும். இப்போ காலப்போக்கிலே காலத்துடைய நாகரிகத்திலே அது தங்கம் என்று மாறி இருக்கிறது. நிச்சயமாக தங்கம் வாங்குங்கள், தங்கமும் நிறையவே பெருகும். வாழ்த்துக்கள்.
மனம் இருந்தால் மார்க்கமும் நிச்சயமாக உண்டு இல்லைங்களா? தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமா.
நேர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் நாமக்கல் மாவட்டம் வரவூர்லேருந்து பாப்பா பேசுகிறேங்க.
பாப்பாமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக தான் கேட்குறோம்.
உங்க date of birth?
Date of birth தான் தெரியல, 72 73ன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதம் 1ஆம் தேதி பிறந்தேன்னு சொன்னாங்க அம்மா.
ராசி மற்றும் நட்சத்திரம் தெரியுங்களாமா?
எதுவும் எழுதலை, எதுவுமே எழுதலை. ஜாதகம்லாம் பேர் பாப்பான்னு வச்சுருக்குறாங்க.
பரவாயில்லம்மா, பிரசன்னம் வாயிலாக சார் இப்போ கணித்து சொல்வாரு. என்ன கேட்கணும் உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டம், கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரொம்ப கஷ்டத்துல தாங்க இருக்கிறோம், ஒன்றும் முடியல.
பாப்பாமா கவலையே படாதீங்க, இதற்கான சிறப்பான தீர்வுகள் சார் கொடுப்பாரு, கேட்கலாம்.
சரிங்க, சொல்லுங்க.
அதாவதுங்கம்மா, இப்பொழுது வந்து உங்களுடைய ஜாதகம் இல்லை அப்படிங்கிறவங்க, பொதுவாகவே ஜாதகம் இல்லாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் பிரசன்ன முறைப்படி இதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால் அதுலேயே உங்களுக்கு தெளிவான முடிவுகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் இப்ப என்ன பிரச்சனை என்று காட்டுகிறதுனா, சனி பகவானுடைய பார்வை மீது உங்கள் மீது பதிந்திருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. பொதுவாக உங்கள் மனதின் மீதும் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. அப்படி இருந்தால் மனசுல ஒரு சஞ்சலம், ஒரு திருப்தி இல்லாத போக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறுவதற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல பெருமாளுக்கு வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுகிற போது அவருக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. அவருக்கு தைலக்காப்பு செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல செல்வ வளம், குடும்பத்திலே நிம்மதி, நல்ல மேன்மை உண்டாகுமா. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
பிச்சாண்டி மேம், திருநெல்வேலி.
சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காண்டி மேம்.
உங்க date of birth?
29/6/1980.
பிறந்த நேரம்?
7:08 AM.
Okay, ராசி மற்றும் நட்சத்திரம் சார்?
விசாக நட்சத்திரம், துலாம் ராசி.
என்ன சார் கேட்கணும் உங்களுக்காக?
இல்லை, சரியான ஃபாரின் போகணுன்னு பார்க்கிறேன், ஆனால் லேட் ஆகிட்டே இருக்கு.
ஓகே சார், இப்ப இதற்கான தீர்வுகள் கொடுப்பாரு, கேட்கலாம்.
நண்பரே, எனக்கு உங்களுடைய இயர் ஆஃப் பர்த்தை திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க.
ஓகே. 29/6/1985.
1986 இல்லையா?
85 sir.
85. சரி.
ஆமாம்
அதாவது உங்களுடைய நட்சத்திரம் ராசி விசாக நட்சத்திரம், துலா ராசி.
ஆமாம் சார்.
சரிங்க. அதாவது உங்களுடைய ஜாதகப்படி என்ன கேட்டீங்கன்னா, 2021ஆம் ஆண்டு நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய சூழல் உண்டாகும் இருக்கு. அதுல ஒரு தடை இருக்கிறது சார். அது நீங்குவதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, உங்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய சங்கரன் கோயிலுக்கு செல்லுங்க. சங்கர நயினாருக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள் வியாழக்கிழமையில. அதனால உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் விலகும், தடைகள் விலகும். 3 வியாழக்கிழமை சங்கர நயினார் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். நீங்கள் நிச்சயமாக வெளிநாடு செல்ல முடியும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம், யார் பேசுறீங்கம்மா?
பிள்ளைக்காக கேட்கணும் மேடம்.
சொல்லுங்க, அவருடைய பெயர் என்ன?
Aishwarya.
Date of birth?
Date of birth 1996.
தேதி மற்றும் மாதம்மா?
தேதி ஆகஸ்ட் 15, மாதம் வந்து ஆகஸ்ட் 15 மேடம்.
ஓகேமா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் 2:45 மேடம்.
2:45 இரவா மதியமாமா?
மத்தியானம் 2:45.
ஓகே, ராசி மற்றும் நட்சத்திரம்
ராசி வந்து சிம்ம ராசி, நட்சத்திரம் வந்து மகர நட்சத்திரம்.
என்னம்மா கேட்கணும் இன்னைக்கு ஐஸ்வர்யாக்காக?
ஐஸ்வர்யாக்காக கல்யாணம் தடையை அதான் கேட்கணும்.
ஓகே, கவலையப்படாதீங்க, இதற்கான தீர்வுகள் சார் கொடுப்பாரு, கேட்கலாம்.
ஆ சரி.
அம்மா, தங்களுடைய மகளுக்கு வந்து இந்த சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி இருக்கு, தனுர் லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க.
ஆ.
அதனால இவர்களுக்கு வந்து நல்ல முறையிலே வாழ்க்கை அமையுமா, கவலைப்பட வேண்டாம். ஒரு சிறிய மனக்குழப்பம் தென்படுகிறது, முடிவுகள் எடுப்பதிலே குழப்பம், அதாவது திருமண வாழ்க்கையை கூட தேர்ந்தெடுப்பதிலே ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். அதனாலேயே மணமகன் அமைவது தட்டி கொண்டு போகும். நீங்க ஐஸ்வர்யாட்ட சொல்லுங்க, அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று செவ்வாய் வெள்ளி 2 கிழமைகளிலும் முருகன் திருக்கோயிலிலே பச்சரிசி மாவுனால கோலமிட்டு வர வேண்டும். முருகனுக்கு கோலமிட்டு மனமாற அவரை வழிபட்டு வந்தால் இந்த ஆண்டு நவம்பருக்கு பிறகு திருமணம் கைகூடும். முருகனுடைய பெயருடையவரே மணமகனாக அமைவார். அவர் வந்து மேற்கு திசையில் அமைவார். இவருக்கு நல்ல வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இதற்குரிய வழி என்ன? இடைவேளைக்கு பிறகு தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. ஜோதிடம் குறித்த மிக தெளிவான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துட்டு இருக்காரு பேராசிரியர் பஞ்சநாதன் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் 044 4596 9595. சார், பெரியவங்க சொல்வாங்க, ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே அப்படின்னு சொல்வாங்க இல்லைங்களா? அந்த காலத்துல அக்கம் பக்கத்து வீட்டோட வந்து ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னதை தாண்டி இப்ப பாத்தீங்கன்னாக்க ஒரு வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை இருக்கு. இதற்குரிய காரணம் என்ன? இதற்கான தீர்வும் என்ன?
அதாவது இந்த கண்ணதாசன் தன்னுடைய ஒரு பாட்டுல சொல்லுவாருங்க மேடம், வண்டி ஓட சக்கரங்கள் 2 என்றும் தேவை, அந்த இரண்டில் ஒன்று பழுது என்றால் எந்த வண்டி ஓடும் கேட்பார். ஒரு குடும்பம் நல்லா நடக்கணும்னா கணவன் மனைவி 2 பேருக்கிடையில் நல்ல ஒற்றுமை இருக்கணும். எங்கேயாவது இந்த கணவன் மனைவி ஒற்றுமை இருக்க பாதிக்கக்கூடிய குடும்பங்கள் எதை பார்த்தீங்கனாலும் குழந்தைகள் முன்னேற்றம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். தன்னுடைய வாரிசுகளை பற்றி கவலைப்படாமலேயே கணவன் மனைவிகள் சண்டையிட்டு தாங்கள் பிரிகிறோம் என்று சொல்லி குடும்பத்துடைய நிம்மதியை கெடுத்து விடுகிறார்கள். ஆனா நல்ல வாழணும், நல்ல நிம்மதி வேணும் அப்படின்னா இந்த ஒற்றுமை வருவதற்கு என்ன காரணம், குறைவதற்கு என்ன காரணம்னா நம்முடைய கூட்டு குடும்பங்கள் தனி குடும்பங்களாக சிதறி போயின. ஒரு காலத்துல நமக்கு வந்து பொறுமை வேணும், விட்டு கொடுக்கணும், அண்ணன் தம்பினா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தது. இன்று அண்ணன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு சொல்லிட்டு வராம வருவாங்க, எப்ப வேணா வீட்டுக்கு வரலாம் இருந்த காலம் போய் அண்ணன் தம்பிகள் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாலும் சொல்லிட்டு தான் வரணுங்கிற அளவுக்கு ஆயிருச்சு. அப்போ இந்த குடும்பத்துடைய ஒற்றுமைகள் இப்படி மெல்ல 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 சுருங்குவதனாலே இப்போ இதுக்கு என்ன செய்யலாம், இந்த கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக வருவதற்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பிரிவு இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
அந்த பெருமாள் கோயிலிலே புதன்கிழமை என்று பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து, அப்படி அணிவிப்பதற்கு முன்பாக 16 வகையான அபிஷேகங்களை செய்ய வேண்டும் பெருமாளுக்கு. இந்த 16 வகையான அபிஷேகங்கள் என்ன என்ன என்பது அந்த கோயிலிலே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு மிக நன்றாக தெரியும். நீங்க 16 வகையான அபிஷேகங்கள்னு சொன்னாலே போதும். அந்த அபிஷேகங்கள் செய்து பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து கணவன் மனைவி 2 பேர் பெயரிலும் அர்ச்சனை செய்து வந்தால் ஒரு புதன்கிழமை செய்தாலே நல்ல பலன் தெரியும். வாழ்த்துக்கள்.
பலருக்கும் மிகவும் பயனுள்ள தகவல் சொன்னீங்க சார். நேர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேடம், தஞ்சை சென்னையிலேருந்து ரமேஷ் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக தான் மேம் கேட்க போகிறேன்.
உங்க டேட் ஆஃப் பர்த்? வருடம்?
20/6/1989
பிறந்த நேரம்?
காலை
காலை
5 மணி.
ஓகே. ராசி மற்றும் நட்சத்திரம் சார்?
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
என்ன சார் கேட்கணும் உங்களுக்காக?
இல்லை, இப்போ ஒரு சமீப காலமாக மனக்குழப்பம், நிம்மதி இல்லை, பிரச்சனைகள், அடுத்தடுத்த கட்டத்தை நகரவே முடியல.
ஓகே சார், கவலையே படாதீங்க, அதற்கான தீர்வுகள் சார் கொடுப்பாரு, கேட்கலாம்.
நண்பரே, தங்களுடைய பெயர் சொல்லுங்க.
ரமேஷ்.
ரமேஷ். அதாவது உங்களுக்கு தற்போது சந்திர தசை நடந்துட்டு இருக்கு ரமேஷ். 2025 வரைக்கும் சந்திர தசை இருக்கு. உங்களுடைய ஜாதகத்திலே நீங்க வந்து தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க. அந்த சனி சந்திரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்துல இருக்கு. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே மனதிலே ஏதோ ஒரு வகையான துன்பங்கள், ஒரு நிம்மதி இல்லாத போக்கு எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். மன கலக்கம் இருக்கும். பிறரை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் வரும். தனியா செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும், செய்ய முடியாது. ஒரு நண்பர் இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் என்னிடம் பேசிக்கிட்டு இருந்தாரு. சார், நான் ஒரு பெரிய அளவுக்கு பிசினஸ் பண்றேன் சார், ஆனா என் ஆபீஸ்ல எனக்கு பிஏவா இருக்கக்கூடியவங்க என்ன டாமினேட் பண்றாங்க, எங்க ஆபீஸே அதிகாரம் பண்றாங்க, நான் முதலாளியா இருந்து எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே சார்ந்து வாழக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. இந்த துன்பங்கள் விலகுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை காலை கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து வாயை நல்லா கொப்பளிங்க. வாயை கொப்பளிச்சு நல்லெண்ணெயை துப்பி விட்டு பல் தேய்ச்சிருங்க, நார்மலா இருங்க. பிறகு திருக்கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேய பகவானுக்கு இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்கள். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் சனிக்கிழமைகளில் செய்து கொண்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் வரும், தனித்து நின்று சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும், மிகப்பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நெய்வேலிலேருந்து வேலாயுதம் பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
பையனுக்காக கேட்கணும் நான்.
அவருடைய பெயர்?
We Avinash.
Date of birth? வருடம்?
22/7/1999.
பிறந்த நேரம்?
மதியம் 12:28.
ஓகே. ராசி மற்றும் நட்சத்திரம் சார்?
துலா ராசி, விசா நட்சத்திரம்.
என்ன சார் கேட்கணும் இன்னைக்கு அவருக்காக?
பையன் +2 முடிச்சிருக்கான் மேடம். என்ன படிக்கலாம், அவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்க.
ஓகே சார், இப்போ இதனை கணித்து சொல்வாரு, கேட்கலாம்.
சார், அவினாஷுடைய ஜாதகத்துல இவர் வந்து துலா லக்னம், துலா ராசி, விசாக நட்சத்திரம். இவருடைய ஜாதகத்திலே சனி பகவான் கொஞ்சம் நீச்சமா இருக்கிறாரு. அதனால சில தடைகள் இவர் ஜாதகத்துல தெரிகிறது. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக கொஞ்சம் சென்னையில இருந்தீங்கன்னா, எந்த ஊர் சொன்னீங்க சார் நீங்க?
நெய்வேலி சார், கடலூர் மாவட்டம்.
நெய்வேலி, கடலூர் மாவட்டம். நீங்க என்ன செய்யணும், உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோயிலுக்கு சென்று உங்களுடைய மகனை ஒரு சனிக்கிழமை என்று துர்க்கைக்கு 2 தீபம் நெய் தீபம் ஏற்றி விட்டு வர சொல்லுங்கள். ஒரு விஷயம், இவருக்கு இன்ஜினியரிங் படிப்பு அமையணும். அதுதான் இவருடைய வாழ்க்கையிலே உயர்த்தி தரும். தொடர்ச்சியான பொறுமையான உழைப்பு, விடாமுயற்சி இவருக்கு தேவைப்படுகிறது. இவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
வாசுதேவன்,
வாசுதேவன் சார், எங்க இருந்து கால் பண்றீங்க?
கோவில்பட்டி.
சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்கு தான் சார்.
உங்க டேட் ஆஃப் பர்த்,
28/7/1976.
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் சாயங்காலம் 5 மணி.
ஓகே, ராசி மற்றும் நட்சத்திரம் சார்?
ராசி கடக ராசி, ஆயில் நட்சத்திரம்.
என்ன சார் கேட்கணும் உங்களுக்காக?
வெளிநாடு போகிறதுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்கணும்.
ஓகே சார், இப்போ இதனை கணித்து சொல்வார், கேட்கலாம்.
நண்பரே, உங்களுடைய ஜாதகத்தில் நீங்க வியதி பாத யோகம் என்று போட்டிருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சியை சொல்லிட்டு வரேன். வியதி பாத யோகம் உடையவர்களுக்கு பல தடைகளை வாழ்க்கையில் சந்திக்கிறார்கள். இப்போ உங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள தடைகள் முதல்ல விலகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் உள்ள காளியம்மன் கோயில்ல வெள்ளிக்கிழமைகளிலே நீங்க வந்து தீபம் போட்டுக்கிட்டே வாங்க, உங்களுக்குள்ள தடைகள் மெல்ல விலகும். இன்னொன்னு என்ன செய்யலாம்னா, செண்பகவல்லி தாயார் உங்கள் அருகிலேயே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய செண்பகவல்லி தாயார் கோயிலுக்கு சென்று அவருக்கு ரோஜா மாலை அணிவித்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வந்தாலும் மிக விரைவாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி சார். வாழ்க்கையில எல்லாருக்குமே கஷ்டமே இல்லாம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு கனவு கூட இருக்கும் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அப்படி நாங்க எல்லாருமே கஷ்டம் இல்லாம சந்தோஷமா வாழணும்னா அதற்குரிய வழி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
அதாவது பல்வேறு வகையான துன்பங்கள், பணம் மட்டும்தான் இல்லை. பணத்திற்கு நாங்கள் பண வரவுக்கு இந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டே வரேன். ஆனாலும் மனக்கலக்கம், ஏதோ இனம் புரியாத மனக்கலக்கம்ங்கிறாங்க. இந்த வீட்டில் நல்லா தான் இருக்கேன் சார், எனக்கு எல்லா வசதியுமே இருக்கிறது, ஆனால் ஏனோ தெரியல அப்பப்போ மனக்கலக்கம் வருகிறதுன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் எங்கள் குழந்தைகளினாலே எங்களுக்கு தொல்லை இருக்கு அப்படின்னு பல்வேறு வகையான துன்பங்களை பேசுகிறார்கள். இப்படி எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், அலுவலக துன்பமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு விலகுவதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, நல்ல சாதம், பச்சரிசி சாதத்துல பேரிச்சம்பழம் கலந்து அந்த பேரிச்சம்பழத்தை போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். அந்த சாதத்தை செவ்வாய்க்கிழமை அன்று யானைக்கு கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமை என்று பேரிச்சம்பழம் கலந்த சாதத்தை யானைக்கு கொடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எங்க ஊர்ல யானை இல்லையே சார், அப்போ நாங்க என்ன செய்யறது இல்லையா?
கேட்க வந்தேன் சார்.
அப்போ யானை இல்லாதவர்கள் என்ன செய்யலாம்னா, அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அது நைவேத்திய பொருளாக கொடுத்து விநாயகருக்கு பச்சரிசி சாதத்திலே பேரிச்சம்பழத்தை கலந்து நைவேத்தியம் செய்து கொண்டு வந்தால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் விலகும்.
வரம் போன்ற தகவல் சொன்னீங்க சார். இது ஜோதிடம் குறித்த நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துட்டீங்க, நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.